கிறிஸ்துவுக்கள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். உங்களை ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே அப்போஸ்தலர் நடவடிக்கை 16:26, சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிற்று என்று நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து வேதம் இப்படி சொல்லுகிறது. பவுல் சீலா இருவரும் ஆண்டவருடைய ஊழியத்தை மிக அருமையாக செய்தார்கள். சத்துருக்கள் அவர்களுக்கு எதிராக புறப்பட்டு அவர்களை அடித்து துன்புறுத்தி சிறைச்சாலையில் வைத்து காவல் வைத்தார்கள். விலங்குகள் எல்லாம் போட்டு பல விதங்களிலே கொடுமைப்படுத்தினார்கள். அப்படிப்பட்ட காலகட்டங்களிலே அவர்கள் அந்த இரவெல்லாம் ஆண்டவரை துதித்து பாடி ஆராதிக்கிறார்கள். அவ்வளோதான். பிறகு நடந்த சம்பவங்கள் தான் இந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது. சிறைச்சாலையினுடைய அஸ்திபாரங்கள் எல்லாம் பெரிய நிலநடுக்கம் வந்துச்சு, அடித்தளமே அதிர்ந்து போச்சு. உடனே கதவெல்லாம் திறந்துருச்சு, எல்லார் கை காலில் இருந்த எல்லான விலங்குகள் எல்லாம் கலண்டு போயிற்று. இந்த சம்பவம் யாருக்காக நடந்தது என்றால், தேவனுடைய ஊழியர்களாகிய பவுலும் சீலாவுக்காகவே நடந்ததான ஒரு சம்பவம். அன்பானவர்களே, நோக்கம் என்னன்னா அவர்கள் விடுவிக்கப்பட்டே ஆகணும். ஆம், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே எந்த கட்டுகளில் சிக்கி இருந்தாலும், எத்தனை வருஷமான பிரச்சனையாக இருந்தாலும், அந்த பிரச்சனை அந்த கட்டுகளிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்பட்டே ஆக வேண்டும் என்பது தேவனுடைய பரிபூரணமான சித்தமாக இருக்கிறது. அதற்காக கர்த்தர் என்ன செஞ்சார்? அன்றைக்கு ஒரு பூமி அதிர்ச்சியை உண்டாக்கினார். அஸ்திபாரங்களெல்லாம் அசைய வச்சார். கதவுகளெல்லாம் திறக்க வச்சு அவங்க கை கால்கள்லாம் இருந்த கட்டுகள் விலங்குகளெல்லாம் அவிழ்க்க வைத்தார். அவர்கள் மட்டுமல்ல, எல்லாருடைய கட்டுகளுமே, அந்த சிறைச்சாலையில் இருந்த எல்லாருடைய கட்டுகளுமே கலன்று போயிற்று. அன்பானவர்களே, தேவ பிள்ளையின் மேலே கர்த்தர் வைத்திருக்கிற அலாதி பாசத்தையும் பிரியத்தையும் பாருங்களேன். எவ்வளவு அன்புள்ள தெய்வமாக இருக்கிறார். அன்றைக்கு அவர்களுடைய கட்டுகளை பொறுக்கக்கூடாத தெய்வம் இன்றைக்கும் உங்கள் மேலே என் மேலே வச்ச அன்பு நிமித்தம் நமக்கு இருக்கிற வியாதிகள், பலவீனங்கள், போராட்டங்கள், இப்படி சத்துருவின் எந்த திட்டங்களாக இருந்தாலும் எந்த கட்டுகளாக இருந்தாலும் அந்த கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்து போகும். கவலைப்படாதீர்கள். ஒரு சில மணி நேரங்கள் அந்த பாடுகளையும் அந்த உபத்திரத்தையும் கஷ்டத்தையும் சகித்தார்கள் சந்தோஷமாகவே பவுலும் சீலாவும். அதே போல நமக்கும் சில நேரங்களில் சில காரியங்கள் அப்படி இருக்கலாம். ஆனால் ஒன்று நிச்சயம், எழுதப்பட்ட சத்தியம் இப்படி தான் சொல்லுது, கட்டுகள் எல்லாமே கலன்று போயிற்று. ஆம், அடித்தளமே அதிர்ந்தது. அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை கர்த்தர் செய்தார். உடனே கதவெல்லாம் அவங்களுக்காக திறக்கப்பட்டுச்சான். இன்னைக்கு என்னென்ன விஷயத்திலெல்லாம் உங்களுக்கான கதவுகள் மூடப்பட்டிருக்கிறதோ அந்த கதவுகள் அதிவிரைவில் திறக்கும் என்று விசுவாசியுங்கள். ஆம், அந்த கதவை திறப்பதற்காகவே பூமியின் ஒரு பூகம்பத்தையே ஆண்டவர் அன்றைக்கு உண்டாக்கினார். உங்களுக்காக யாவையும் செய்து முடித்த தெய்வம் உங்களுக்கு ஒரு நன்மை வரணும் அப்படிங்கிறதுக்காக கர்த்தர் ஒரு வாசலை திறப்பார். அது ஆச்சரியமாக இருக்கும். அந்த கதவை திறப்பதற்கு ஒரு பூமி அதிர்ச்சியை போல ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியம் நடக்கும். அந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட அந்த காரியத்தை நிமித்தமாக சிறைச்சாலையின் கதவுகள் எல்லாம் திறவுண்டு போகும், அஸ்திவாரங்களெல்லாம் அசையும். சீக்கிரம் உங்களுடைய கட்டுகள் கலன்று விழத்தான் போகிறது. நீங்கள் விடுவிக்கப்படுகிறீர்கள், விடுதலையாக்கப்படுகிறீர்கள். இது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. ஆகவே நீங்கள் விடுதலையாக்கப்படுகிறீர்கள் என்பது உண்மை. எந்த விஷயத்தில் விடுதலை ஆகணுமோ அந்த விஷயத்தில் நீங்கள் விடுதலை ஆயிடுவீங்க. சீக்கிரமாக கர்த்தருக்கு நீங்கள் நன்றி சொல்லக்கூடிய ஒரு தருணம் வரப்போகிறது. கவலைப்படாதீர்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். நீர் கொடுத்த நல் வார்த்தை, ஆமாண்டவரே, எங்களுக்கான அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் உடனே திறக்கிறது. அதற்காக ஆண்டவரே, பூமியிலே ஒரு ஆண்டவர் அந்த அஸ்திவாரம் குலுங்கத்தக்கதான ஒரு அதிர்ச்சியை நீர் உண்டாக்கினீர். எங்கள் மேல் இருந்த எல்லா கட்டுகளும் ஆமாண்டவர், எல்லா விதமான எதிர்ப்புகளும் போராட்டங்களும் கலன்று போய்விட்டன. கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்தீர். நன்றி. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.